இந்தியா இலங்கை இருநாட்டு கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாவை மேம்படுத்துவதற்காக சென்ற ஆண்டு அக்டோபர் மாதம் நாகையிலிருந்து காங்கேசன்துறைக்கு புதிய பன்னாட்டு பயணியர் கப்பல் போக்குவரத்து சேவையினை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி துவக்கி வைத்தார். இது சுற்றுலா பயணிகள் மற்றும் வர்த்தகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றதுடன் இவ்வாண்டு கப்பல் போக்குவரத்து சேவையினை பயன்படுத்துவோர் எண்ணிக்கையும் வெகுவாக அதிகரித்துள்ளது. இதனிடையே சீதோஷ்ண நிலை காரணமாக நாகை காங்கேசன்துறை இடையே இயக்கப்பட்டு வந்த கப்பல் சேவையானது தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள நிலையில் அச்சேவை மீண்டும் ஜனவரி இரண்டாம் தேதி முதல் துவங்கப்பட உள்ளது. இதனிடையே நாகை காங்கேசன்துறை இடையே கப்பலில் பயணம் மேற்கொள்ள ஒரு பயணிக்கு இருவழி பயணமாக ஒன்பதாயிரத்து எழுநூறு ரூபாய் பயண கட்டணம் நிர்ணயித்திருந்த நிலையில் அதனை எட்டாயிரத்து ஐநூறு ரூபாயாக குறைத்துள்ளதாக அக்கப்பலை இயக்கும் சுபம் நிறுவனத்தின் தலைவர் சுந்தர்ராஜன் நாகையில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். மேலும் இந்தியா இலங்கையில் கொட்டி கிடக்கும் இயற்கை அழகினை சுற்றுலா பயணிகள் வசதியாக கண்டு ரசிக்க வாரத்தில் ஆறு நாட்கள் கப்பல் சேவையை இயக்க இந்த முடிவை எடுத்துள்ளதாக தெரிவித்த அவர், கப்பலில் ஐம்பது கிலோ மட்டுமே எடுத்து செல்ல அனுமதி இருந்த நிலையில் அதனையும் மாற்றி கூடுதலாக பத்து கிலோ சேர்த்து அறுபது கிலோ பயணிகள் தங்களது உடைமைகள் மற்றும் பொருட்களை கொண்டு செல்லலாம் என கூறினார். இந்தியா இலங்கை இரு நாட்டிற்கிடையே கப்பலில் பயணம் மேற்கொள்ளும் பயணிகளுக்கு வசதியாக கப்பலிலேயே காலை சிற்றுண்டியாக இட்லி பொங்கலும் மதிய உணவாக வெஜ் பிரியாணி, புலாவ் போன்ற உணவு வகைகள் இலவசமாக வழங்கவும் முடிவெடுத்துள்ளதாக கப்பலை இயக்கும் சுபம் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
nagapattinam டு காங்கேசன்துறை இந்த கப்பல் போக்குவரத்து நீட்சியாக நேற்றைய தினம் நமது பாரத பிரதமர் ராமேஸ்வரம் டு தலைமன்னாறு சேவையும் விரைவில் துவங்கப்படும் என்பதை தெரிவித்திருக்கிறார். இந்த ராமேஸ்வரம் டு தலைமன்னாறு சேவையை துவங்க ஆல்ரெடி tamilnadu மெரிடைம் போர்டு அதற்கான முன்னேற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் பாரத பிரதமருடைய உரையும் இலங்கையினுடைய பிரசிடென்ட் அனுரா அவர்களுடைய உரையும் மிகவும் முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த நேரத்தில் அவர்களுக்கு எங்களோட நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கப்பல் போக்குவரத்து இந்தியா டு இலங்கை nagapattinam டு காங்கேசன் துறைக்கு ஒரு முழுமையான முதலீட்டை செய்து இந்த பேசஞ்சர் சர்வீஸையும் தொடர்ந்து வெற்றிகரமாக பத்திரிகை துறை மற்றும் வாடிக்கையாளர்கள் போகக்கூடிய நண்பர்கள் அத்தனை பேருடைய பேராதரவோடு கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாத காலம் தொடர்ந்து வெற்றிகரமாக நடத்தியிருக்கின்றோம். இடையில் ஏற்பட்ட பருவநிலை காரணமாக நவம்பர் பதினெட்டாம் தேதியிலிருந்து நாம் நிறுத்திய சேவையை இந்த டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி துவங்க திட்டமிட்டிருந்தோம். இருந்தபோதும் வரக்கூடிய டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மீண்டும் ஒரு சைக்ளோன் ஃபார்ம் ஆகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை கருத்தில் கொண்டு எங்களுடைய சேவையை ஜனவரி இரண்டாம் தேதி முதல் துவங்குவதற்கான அறிவிப்பை இந்த நேரத்தில் தங்கள் வாயிலாக, ஊடகத்தின் வாயிலாக மக்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சேவை ஜனவரி இரண்டாம் தேதி துவங்கும் பொழுது காலை உணவாக அவர்களுக்கு இட்லி, பொங்கல், ரவா உப்புமா இந்த மாதிரி ஏதாவது ஒரு வெரைட்டி காலையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு காலை உணவாகவும், மதியம் அங்கிருந்து கிளம்பி வரக்கூடியவங்களுக்கு ஒரு வெஜிடபிள் பிரியாணி, ஜீரா ரைஸ், தால் மக்கனி இந்த மாதிரி ஏதாவது ஒரு மதிய உணவாகவும் கொடுப்பதற்கு நாங்கள் இந்த இருக்கக்கூடிய ஃபேர்லேயே இன்க்ளூட் பண்ணி கொடுக்குறோம். அது இல்லாமல் கட்டணத்தையும் மாற்றி அமைச்சிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி இருவழி கட்டணமாக nagapattinam டு காங்கேசன்துறை, காங்கேசன்துறை டு nagapattinamத்திற்கு ஒன்பதாயிரத்தி எழுநூறு ரூபாய் நாங்கள் நிர்ணயம் பண்ணியிருந்தோம். அந்த கட்டணத்தை எட்டாயிரத்தி ஐநூறாக மாற்றி அமைக்கிறோம். இந்த எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மாற்றி அமைக்கும் பொழுது இலவச அதனுடைய அனுமதியை வந்து பார்த்தீங்கன்னா பத்து கிலோ வரையிலும் லக்கேஜ் எடுத்துகிட்டு போகிறதுக்கான விஷயத்தோடு இந்த கட்டணத்தை மாற்றி அமைச்சிருக்கோம். அதுக்கு மேலே யாருக்கு லக்கேஜ் வேணும்னாலும் அப் டு அவங்க வந்து ஒரு ஐம்பது கிலோ லக்கேஜ் அடிஷ்னலாக புக் பண்ணிக்கலாம். மொத்தமாக ஒரு நபர் அறுபது கிலோ வரலும் எடுத்துகிட்டு போகலாம். இதுவும் வந்து சப்ஜெக்ட் எங்களுக்கு அவைலபிலிட்டி வெயிட்டை வச்சு நாங்கள் வந்து கொடுக்குறோம். அதனால் லக்கேஜ் யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ ஆன்லைனில் முன்னமே புக் பண்ணுங்க. காரணம், இங்கே nagapattinamத்திலேயோ காங்கேசன்லேயோ போர்டிங் டயத்தில் உங்களுக்கு லக்கேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்கும். இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசஞ்சரோட இன்கன்வீனியன்ஸாக இருந்தக்கூடிய சில விஷயங்களை வந்து நம்ம வந்து முன்னெடுத்திருக்கிறோம். ஒரு காஃபி டீல அந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெஷ் மில்கில் கொடுக்கணும்னு நாங்கள் வந்து ஒரு ஏற்பாடை செஞ்சுருக்கிறோம். அது இல்லாமல் கொஞ்சம் ஹைஃபையாக ஒரு நல்ல ஒரு ஹைஜீனிக் ஃபுட்டாக கொடுக்கணும். அடிஷ்னல் நாங்கள் ஃபுட்டு கொடுக்கறது இல்லாமல் யாருக்காவது அடிஷ்னலாக தேவைப்பட்டால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப சாப்பிட்ற மாதிரி ஒரு நாலு வெரைட்டி அதிலும் நம்ம வந்து இந்த முறை அறிமுகப்படுத்துகிறோம். ஃப்ளைட்டில் கொடுக்கக்கூடிய அதே வகையான ஒரு உணவு வந்து குறைந்த விலையில நம்ம இந்த முறை இங்கே கொடுக்குறோம். நல்லா ஹைஃபையான ஒரு ஸ்நாக்ஸு, கூல்ட்ரிங்க்ஸ்லாம் இந்த தடவை வந்து அறிமுகப்படுத்துகிறோம். அது இல்லாமல் டியூட்டி ஃப்ரீ ஷாப் வந்து இந்த ஜனவரி இரண்டாம் தேதி போகும்பொழுது நிச்சயமாக ஓப்பன் ஆயிரும். அதுவும் வந்து போகக்கூடிய பயணிகளுக்கு ஒரு ஒரு விஷயமா நாங்கள் வந்து முன்னாடி சொல்லியிருந்தோம். அதை செயல்படுத்த முடியாமல் சில சில தடங்கள் போயிட்டு இருந்தது. அதை நாம் இந்த முறை நம்ம நடத்திருக்கிறோம். இந்த கட்டணத்தினுடைய குறைப்பை என்னத்துக்காக பண்ணியிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, இரு நாடுகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இயற்கை வளங்கள் இருக்குது, நிறைய ஆன்மீக ஸ்தலங்கள் இருக்குது, நமக்கான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் நிறைய இருக்குங்க. இதெல்லாம் இரண்டு பக்கத்துலேயும் அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரைகள் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக நமக்கு வந்து ரிங்கோன் மலையிலையோ அது வந்து ஜாஃப்னாவிலையோ அருமையான வந்து இயற்கை எழிலோ சார்ந்த கடற்கரைகள்லாம் நிறையா இருக்குங்க. நமக்கு ராமாயண டெம்பிள்ஸ், ஆன்மீக ஸ்தலங்கள் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்ரீலங்காவில் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு பயணம் பண்ணணும், குறைந்த கட்டணத்தில் பயணம் பண்ணணும்னு சொல்லி அதற்கான பேக்கேஜஸ்லாம் இந்த தடவை கொஞ்சம் ஒரு வெப்சைட்டில் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறோம். குறைந்தபட்சமாக ஒரு பதினைந்தாயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு இரவு மூன்று நாள் ஒரு கட்டணமாக வந்து மூன்று நாள் ஒரு பேக்கேஜ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினையாயிரம் ரூபாய்க்கு வந்து நம்ம வந்து பேக்கேஜை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஆன்மீக ஸ்தலம் போகிறவங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து ஒரு பேக்கேஜ் ஃபிக்ஸ் பண்ணுங்க, ஐந்து இரவு ஆறு நாள். இதனுடைய எல்லா விவரங்களும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட்டில், புதிய வெப்சைட்டில் நம்ம வந்து பண்ணியிருக்கிறோம். அந்த புதிய வெப்சைட் நாங்கள் அறிமுகப்படுத்திருக்கிறோம். இப்போ செயில் சுபம் டாட் காம்.